கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய காலை ஜெபம் ஒரு திறப்பு ஜெபம். கட்டுப்பாடுகள், கலங்கல்கள், கதவுகள், தடை இவையெல்லாம் உடைக்கப்பட போகிறது. இந்த ஜெபத்தை முழுமையாக கேளுங்கள், நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். பூட்டு சத்தமில்லாமல் திறக்கப்பட போகிறது. கண்களை மூடி ஜெபிப்போமாக. கர்த்தாவே, என் வாழ்க்கையின் சில கதவுகள் எத்தனை நாட்களாகவே கதவுகளாகவே இருக்கின்றன, திறக்கவே முடியவில்லை. அதில் பதுங்கி இருக்கும் ஆசீர்வாதங்களுக்கு பெயர் சொல்ல முடியாத விலை. அந்த கதவுகளுக்குள் மறைந்திருக்கும் சந்தோஷங்கள், சுகங்கள், அமைதிகள் என் கண்ணுக்கு தெரிவதே இல்லை. ஆனால் என் நம்பிக்கை கண்கள் காண்கின்றன. அந்த கதவுகள் திறக்க நீங்கள் மட்டும் திறவுகோல் வைத்திருக்கிறீர்கள் என்பதை இன்றைய காலை பொழுதில் என் வீட்டு கதவுகளை மட்டுமல்ல, என் வாழ்க்கையின் பூட்டுக்களை நீங்கள் திறக்க வேண்டும். வாயில் இருந்த தடை அகலட்டும், பணத்தடைகள் முறியட்டும், தொழிலில் திறப்பதற்கான வாய்ப்பு பெரும் வழிகளில் வந்து சேரட்டும். படிப்பில் தடையாக இருந்த பாசப்பிணைகள் உங்களை நோக்கி திரும்பட்டும். கட்டுப்பட்ட உறவுகள் அமைதியாகி வரட்டும். சுடுகாடாய் இருந்த எனது வாழ்க்கை பூங்காவனமாய் மாறட்டும். உங்கள் வார்த்தை என் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். மகளே, நான் தான் உன் கதவுகளை திறக்கப் போகின்றேன் என்று. ஓ தேவனே, சில கதவுகள் திறக்கவே முடியவில்லை. நான் முயற்சித்தேன், தோல்வியடைந்தேன். வாசல் அடைத்தது போல வாழ்வும் அடைந்தது போல பார்வையாளர்கள் கூட கேட்க ஆரம்பித்தார்கள், இவர்களுடைய கதவு திறக்குமா என்று. அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய நேரம் இது. அந்த வாயை பூட்டினீர்களே, இப்போது உங்கள் கைகளால் அதை திறக்க வேண்டும். பூட்டுக்கள் சத்தமில்லாமல் உடையட்டும். இது சத்தமில்லாத வித்தையல்ல, சத்தமில்லாத வல்லமை. கர்த்தாவே, நேற்று வரை நான் கதவை திறக்க முயற்சித்தேன். இன்று உங்கள் திரு உள்ளத்தால் கதவுகள் தானே திறக்கட்டும். அங்கே நான் பின்தங்காமல் நின்று கொண்டிருந்த இடம் இன்று முன்னேற்றப்படட்டும். பின்வாங்காமல் முன்னேறட்டும். தடை அல்ல, தாண்டும் நம்பிக்கை. தாமதம் அல்ல, திடீர் திருப்பம். வீண் காத்திருப்பு அல்ல, விலையுயர்ந்த பதில்.
இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்திற்கும் உங்கள் திருச்சபைக்கும் இடையே உள்ள இணைப்பு ஜெபம். இது பூட்டிய கதவுகளை திறக்கும் ஜெபம். இது ஆவிக்குரிய சத்தமில்லாத பூட்டுதலை உடைக்கும் ஜெபம். இது எதிர்பாராத சாத்தியங்களை விரைவில் நிகழ்த்தும் ஜெபம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய ஜெபம் பூட்டிய கதவுகள், பூட்டிய வாயில்கள், தவிக்கும் மனங்கள், தடைப்பட்ட வாழ்க்கைகள் எல்லாவற்றையும் திறக்க தேவனுடைய கரம் இறங்கும் ஒரு அற்புத நாள். இந்த ஜெபத்தை நீங்கள் கேட்கும்போது உங்கள் வீட்டிலும் உங்கள் வாழ்க்கையிலும் புதிதாய் ஒரு கதவு திறக்கப்படும். இந்த காலை ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் கேட்க இந்த வீடியோவை யாருக்கு தேவைப்படுமோ அவர்களுக்கு பகிருங்கள். உங்களுடைய ஒரு சின்ன பகிர்வு அவர்களின் வாழ்க்கையை மாற்றும். நாளையும் ஜெபிப்போம் புதிய ஜெபத்தோடு இதே நேரத்தில். தொடர்ந்து நம்முடன் ஜெபிக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.